ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாமே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபச வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலம் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியா போட்டிருக்கேன் பாருங்கள் இப்போது இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திரை மாதம்னு சொன்னோம் என்னன்னால் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாதம்னு சொல்கிறோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போகிறார் அதை தவிர கன்னியில் கேது இந்த மாதத்தில் வந்து சனி பகவான் சித்திரை மாசத்துல கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கார் அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி ராகுகேது அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகுகேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது அவள் வந்து மாற்றங்களை அதாவது ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் சிம்ம கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் ராகு ராகுகேதுவினுடைய பயிற்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்கள் மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தேன்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாறுறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது கா அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அது தவிர வந்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சாலச் சிறந்தது வாசு கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாசு கண் காலை காலைக்கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் கறி தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல் அழகராத்தில இறங்குற இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை வேறு அதற்கு பிறகு பார்த்தலையான முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்புறை திருத்தி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருப்தி இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் ம பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபிக்ஷமாக இருக்கும் கவலைப்பட வேண்டாம் அது தவிர பார்த்தேனா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உ உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரலும் தொடனால ஆரம்பத்தை மட்டும் சொல்கிறோம் அதை தவிர பார்த்தேனால் இந்த வ அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறதில்ல அதாவது கல்யாணம் எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்ணுறது கிடையாது அதனால் அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவாள் பொதுவாகவே அதுவரை பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக சொல்லக்கூடியது கல்லழகரும் இறங்குறாரு வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இறங்குறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கு இந்த ஏற்றமான மாதத்தில் மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் பார்க்கணும் அதை தவிர பார்த்தலாம் இந்த மாதத்தில் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா இந்த மாதம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் பார்த்தேனா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்கரனும் புதனும் சேர்ந்து அதாவது சுக்கரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் நான் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் இந்த மாதம் பார்த்தாலேயானால் விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கார் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெற்றார் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுவது பெரிய விசேஷம் ஏன்னா ராசிநாதன் துலா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்ரன் உச்சம் பெற்றார் என்ன சார் இது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய ருணரோக சத்ரு ஸ்தானம் ஆச்சு சார்னால் ருணரோக சத்ருஸ்தானம் போட்டி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல ராசி நாதனை போய் உச்சம் பெற்று போகிறதுனால நீங்கள் நினைத்தது எல்லாமே நிச்சயமாக நடக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா போட்டி விஷயங்கள் எல்லா விதமான போட்டி தேர்வுகள் எல்லா விஷயத்திலையும் நிச்சயமான வெற்றி உண்டு இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பரிவர்த்தனை வேறு ஆறுது அதனால் மறைந்த இடத்திலிருந்து நிறைந்த ஒரு ஏற்றம் கிடைக்குமே ராசிநாதனே எட்டாம் இடத்துல மறைஞ்சு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் அதை தவிர ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போறார் நிச்சயமான வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் அமையும் புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறார் அதனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி வர வரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு தான் பேசும் சுக்ரன் வந்து உங்களுடைய ராசிநாதனை உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய கடன் அமையும் பழைய கடன்கள்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோ நாளாக வந்து துளாராசிக்காரர்கள் பணம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க இனிமே அவங்களுக்கு பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டேப்பில் ஓட்டுற எண்ணெய் மாதிரி எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் கொட்டிக்கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புதன் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பன்னெண்டாம் சொல்லக்கூடியவர் வந்து ஆறாம் இடத்துல படுறார் அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் ஆறாம் இடத்துல இருக்கிறார் நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் வரும் வெளிநாடு மேற்படிப்பு படிக்கக்கூடிய பாகியங்கள் வரும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் முப்பதாம் தேதிக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் புதன் வந்துடுறது பெரிய விசேஷம் ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுக்கு பத்தொம்பது பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம் பாகியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்தில் இருக்கார் கேது சாரம் பெறார் கேதுவும் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் சூரியன் சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால சற்று திருமணத்துக்கு பார்த்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் கூட்டுத் தொழிலில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது சொந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா சப்தமாதிபதி பத்தாம் இடத்துல நீச்ச அச்சப்பட்டு போயிருந்தாலும் அது வந்து பெரிய கூட்டு தொழிலில் தான் பாதிப்பை ஏற்படுத்தும் சொந்த தொழிலாக இருந்ததுனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போறார் ஆட்சி பெற்று போகிறதுனால புத்திர ஸ்தான அதிபதி அந்த இடத்துல ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக உண்டு அது தவிர ராகுவும் அங்கே வந்துடுறார் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு மேலே ராகுவும் அங்கே வந்ததுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் நிச்சயமாக பலனாக உங்களுக்கு வரும் ஏன்னா ராகு இருந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றால் நிச்சயம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி ரெண்டுமே ஏதாவது சனியும் இருள் கிரகம் தான் ராகுவும் இருள் கிரகம் தான் ஆனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி அதிபதி மூணு ஆறுக்கு உண்டானவர் எட்டில் மறைஞ்சி இருந்தாலும் அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆறில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விதமான ஏற்றங்களும் வரும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக உண்டு காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்பது நாலு முப்பது நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மூணு நாட்கள் இருக்கு ஒன்னாம் தேதி கார்த்தால ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சந்திர பகவான் எட்டாம் மறையும் பொழுது இந்த காலகட்டம் சந்திராஷ்டிரமம்னு சொல்றோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணுறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி மொத்தத்தில் பார்த்த இல்லையா ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி ஆறாம் இடம் வலுத்து போகிறது சுபப்பட்டு போகிறது ராசிநாதனே உச்சம் பெற்று போகிறார் அதனால் எடுத்த காரியங்களில் வெற்றி போட்டிகளில் வெற்றி அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்த அந்த கேம்லிங் அதெல்லாம் வந்து சூது இந்த மாதிரியான விஷயம் விஷயங்கள் விளையாடுறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு மேல் படிப்பு படிப்பதற்காக போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்கும் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களை தேடி வரும் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒம்போது நாலு முப்பது நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்குது இந்த காலகட்டத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மொத்தத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் அமையும்